டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்களுக்கு வண்டி வந்து டிவிஎஸ் விக்டரில் வந்து இது வந்து மூணு வால்வு. இந்த வால்வு என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு நம்மகிட்ட வந்திருக்குன்னா இன்ஜின் ஒர்க்குக்காக வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து இந்த இன்ஜின் ஒர்க்கு பார்த்துருக்காங்க மூணு நாளைக்கு முன்னால். எதனால் பிழை ஏற்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து உள்ள ஒரு வண்டி. இது ப்ராப்பராக பார்க்கணும், பார்த்தா நல்லாயிருக்கும். நான் வந்து தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இந்த மாதிரி இந்த வண்டி இன்றைக்கு ஒரு மெக்கானிக் நண்பர் கடைக்கு போயிருக்கு வேலைக்கு. அவர் வந்து இன்ஜின் ஒர்க்குக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் ரேட்டு பேசியிருக்காரு. பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே வந்து ஆயில் சர்க்குலேஷன் ஆகலை, ஹெட்டுக்கு ஹெட்டுக்கு ஆகலை. அது என்ன காரணம் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து செக் பண்ணுறோம். செக் பண்ணி தான் கழட்ட வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அப்போ ஒன் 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 பை ஒன்னாக நம்ம வந்து என்னென்னு செக் பண்ணுறோம். அந்த மெக்கானிக் நண்பர் ரொம்ப சிரமப்பட்டாரா இல்லை அவ்வளவு தான் ஒர்க்கு தெரியுமா அப்படிங்கிறது என்னன்னு தெரியலை. அதாவது கான்ட்ராக்ட் ஒர்க்காக பார்க்குறாங்க. தென்காசி மாவட்டம், அதாவது தென் மாவட்டத்தை கான்ட்ராக்ட் ஒர்க்காக பார்த்து நானும் மெக்கானிக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் யாரும் பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல முறைக்கு பார்த்து கொடுங்க. அவங்கள்ட்ட ஜாமான் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு லேபரை வந்து கேளுங்க, எனக்கு இவ்வளோ லேபர் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த அதே மாதிரி இதில் வந்து அந்த ஸ்டட்டில் பாருங்கள், சுற்றில்ட்ட தட்டப்படுற ஒரு தடமும் இருக்கும். சரி, நம்ம ஆயில் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆயிலுடைய லெவலை செக் பண்ணுறோம். ஆயிலுடைய லெவல் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏன்னா மேலே ஆயில் சர்க்குலேஷன் ஆகலைன்னா ஒருவேளை ஆயில் ஊற்றாம விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலை வரும். நம்ம ஆயில் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இவங்க உடனே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வண்டி வந்துச்சுன்னா உடனே ஒரு கான்ட்ராக்டில் எவ்வளோ ரேட்டு சுருக்கி பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொட்டேஷனில் ஒரு வியாபாரம் மாதிரி பார்க்குறாங்க. தொழிலை வந்து வியாபாரம் மாதிரி பார்க்க வேண்டாம். இது வந்து தென் மாவட்டத்தில் நிறைய நடக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து ஆயில் வந்து மேலே ஏறக்கூடியது, ஹெட்டுக்கு ஏறக்கூடிய வந்து ஒரு ஹோல் கொடுத்து அதுக்கு ஒரு நட்டு போட்டிருப்பாங்க, போல்ட்டு. அதை கழட்டினோம்னா அதில் வந்து வந்த வந்ததுக்கான தடமே இல்லை, உணர்ந்து போய் இருக்குது. இதுதான் அந்த ஹோலு. அப்போ அந்த சுத் அதில் வந்து சுத்தியல்கிட்ட வந்து அவர் தட்டியிருக்காரு. தட்டி தான் அந்த இதை டைட் வச்சுருக்கிற மாதிரி தெரியுது. அது எதுக்காக தட்டியிருக்கிறார் அப்படின்னா, அந்த ஹெட்டுடைய ஸ்டட்டு, அந்த ஸ்டட்டு வந்து மர போயிருக்கு. மர போயிருக்கிறனால என்ன செஞ்சுருக்காருன்னா, நூலை சுற்றி கொஞ்சம் போல் பேஸ்ட்டு போட்டு, மரப்புக்குள்ளே பேஸ்ட்டு போட்டு சுற்றில்கிட்ட இருக்கிருக்காரு. பார்த்தீங்கனாலே தெரியும். என்ன இருக்கா பாருங்கள். அதை லூஸ் பண்ணோடனே வந்துருச்சு. அதை வெளியே எடுத்தோம்னா அந்த பசை போட்டு அவர் மாட்டினது தெரியும்.
பாருங்கள், பசையை போட்டு அவர் நூலை சுற்றி மாட்டி வச்சுருக்காரு. இது வந்து இந்த மாதிரி உள்ள இப்போ உள்ள டெக்னாலஜி உள்ள வண்டிகளுக்கு வந்து ந எதுவுமே நிற்காது. அந்த காலத்தில் வேணால் அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கலாம், ஓடி இருக்கலாம். அதை இன்றைக்கி பயன்படுத்துகிறது வந்து தவறான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆயில் வந்து இந்த இந்த ஸ்டட் வழியாக தான் மேலே ஏறணும். ரெண்டாவது வந்து இது வந்து இந்த ஹீட்டை வந்து குறைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த வடி இன்ஜின் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. சிலிண்டரை சுற்றி ஒரு வாய்க்கா மாதிரி இருக்கும். இந்த வாய்க்காலில் வந்து மேலேருந்து ஹெட்டுக்கு வரக்கூடிய ஆயில் வந்து ஹெட்டு ஹோல் வழியாக உள்ளே இறங்கி அந்த இடத்துல வந்து கூல் பண்ணி கொண்டு போயிடும். அதாவது சூடை வந்து வாங்கிட்டு போயிடும். இதுதான் ஹெட்டு. இந்த ஹெட்டில் வந்து நமக்கு வந்து அந்த இது வந்து ஆயில் ஏறக்கூடிய ஹோல். நான் உங்களுக்கு மொதல் வீடியோவில் காட்டினோம்ல அந்த ஹோல், அதுக்கு ஒரு டம்மி போட்டு பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸ்டட்டு வழியாக வந்து தான் மேலே ஏறும். மேலே ஏறி மேலே வரக்கூடிய ஆயில் வந்து ஏகமாக எல்லா இடத்துலையும் வந்து இதாகி ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஹெட்டுக்கும் இதுக்கும் கூட இருக்க அந்த வாய்க்காலில் ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் சுற்றி இது வழியாக இறங்கும். இப்படி இறங்கும்போது வந்து ப்ராப்பராக வந்து ஹெட்டு நட்டு வந்து டைட் இருக்கணும், ஈவனாக இருக்கணும். அப்படி விழுந்து தான் அது கரெக்டாக டைமிங் செயின் கிட்ட அந்த வாய்க்கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உழுவணும். இதுதான் இதனுடைய டெக்னாலஜி. முதல் டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிட்டனால இந்த வேலையை வந்து நம்ம பக்காவாக பண்ணுவோம். நீங்கள் கான்ட்ராக்டுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த இன்ஜினை பார்த்தாருன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அப்படிங்கும்போது அதனுடைய தரம் இவ்வளோ தான் இருக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு எப்படி பார்க்க முடியும்? எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள் தென் மாவட்டத்தில். ம் ஆமாம். இப்போ அதே மாதிரி கீழே உள்ள ஹோலு நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிக் பண்ணி பார்க்குறோம். அதாவது ஆயில் மேலே ஏறுதா அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கிக் பண்ணி பார்க்குறோம். அதனுடைய ஃபோர்ஸ் இல்லாமல் வருது. அதாவது ஆயில் ரொம்ப ஸ்லோலியாக வருது, கொஞ்சம் ஃப்ரீயாக வரணும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத அடுத்து நம்ம செக் பண்ணுறோம். அதில் வந்து லைட்டாக தான் வருது. இந்த மாதிரி வந்தால் மேலே ஏற வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு வேளை பம்பு கம்பு வீக்காக இருக்கா என்னன்னு தெரியலை. சரி என்னன்னு சொல்லி சிலிண்டரெல்லாம் உருவி பார்த்தா சிலிண்டரில் பாருங்கள், அந்த ஆயில் ஏறக்கூடிய இடத்துல அனாபான் ட்ரிபிள் சிக்ஸை போட்டிருக்காரு. அனாபான் ட்ரிபிள் சிக்ஸை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வரும். எல்லா இதுலேயுமே அது வந்து ஒதுக்கப்பட்டது. அதாவது ஆயில் வரக்கூடிய சர்க்குலேஷன் ஆகிற இடத்துல ட்ரிபிள் சிக்ஸ் போடுறது போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு அவர் பசையை போட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு அந்த ஸ்டட்டு வந்து இதாயிருச்சு, ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால் நல்லா பசையை போட்டு அடைச்சி வச்சு அவரால் முடிஞ்சதை செஞ்சுருக்காரு. ஆமாம், இப்போ பாருங்கள், ஹெட்டை வந்து லேத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அவர் செஞ்ச கம்ப்ளைண்ட்னால அவருக்கு வால்வு பெண்ட் ஆகிட்டு கேம்சாஃப்ட் டோட்டலாக டெட்டு. கேம்சாஃப்டுடைய ரேட்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஒரு குருவியுடைய ரேட்டு அறநூற்றி சில ரூபா. குருவி வால்வு டோட்டலாக போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் கெட்டு போயிருக்கும். ஹெட்டு போயிருந்ததுன்னா ஏழு சில்லற வருது. அவ்வளோ தூரத்துக்கு அவர் செலவழிச்சிட்டார். அவருக்கு ஒரு இந்த வண்டிக்காரருக்கு ஒரு சில பெரிய சந்தோஷம் என்னென்னா, மூவாயிரம் ரூபாய்க்கு நமக்கு இன்ஜின் வேலை பார்த்து தராங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் தான் போயிருக்காரு. கடைசியில் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம சரின்னு சொல்லிட்டு அதோட அதையும் செக் பண்ணிவிட்டு கிளச்சையும் எதுக்கும் கழட்டி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு கழட்டி பார்த்தா, ஏன்னா அவர் வந்து கிளச்சையும் கழட்டி பார்த்து பம்புலேருந்து ஆயில் ஏறாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து அந்த கிராங்க்கு போகக்கூடிய சர்க்குலேஷன் ஹோலு. இது வழியாக போய் தான் கிராங்க்கும் போகும். கிராங்க்கும் சர்க்குலேஷன் வந்து ஆகக்கூடிய இடம். அதே மாதிரி அதில் ஒரு ஹோல் இருக்கும் அது பக்கத்தில். அது வந்து அந்த பிஸ்டனுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும். அங்கே ஒரு ஹோல் இருக்கும், அதுவும் பிளாக் ஆகிருக்கு. அதையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதில் அந்த அனாபாண்ட் வந்து எந்த அளவுக்கு அடி அடைச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து அந்த ஆயில் மேலே கூடி வாய்க்கா மாதிரி ஏறி வந்து இந்த இடத்துல வரக்கூடிய இடத்துல பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். அந்த இடத்துல வந்து அந்த அனாபாண்டு எங்கெங்கெல்லாம் போய் வைக்க முடியுமோ அவரால் எவ்வளோ செய்ய முடியுமோ செஞ்சுருக்காரு. பிளாக் ஆகிட்டு அதனால் மேலே வந்து அந்த ஆயிலுடைய ஃபோர்ஸ் வரல. இந்த இந்த இடத்துக்கு மேலே இதுலேருந்து அந்த பம்புடைய ஃபோர்ஸும் வந்து இந்த இடத்துல வந்து இதை தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம மொதல் காட்டினோமே அதில் ஆயில் வந்து ஃபோர்ஸாக வரும். அங்கே தான் அடைச்சிருச்சே, பிறகு எப்படி வரும்? அந்த இது வந்து அந்த கிராங்க் அந்த பிஸ்டனுக்கு வந்து தெளிக்கக்கூடிய ஹோலு. அதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஹோல் இருக்கும். ரெண்டு ஹோலுமே இருக்கும். எல்லாமே அனாபாண்டால் வந்து பிளாக் ஆகி பிளாக் ஆகிருக்கு. இதெல்லாமே நம்ம வாஷ் பண்ணி கிளியர் பண்ணி மறுபடியும் ஆயில் அடித்து மேலே ஏறுதான்னு பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும் ப்ராப்பராக. அந்த வாய்க்கா வழியாக தான் இந்த பம்பில் இங்கேருந்து தான் ஏறும் அந்த ஆயில். அந்த பேக்கிங் கேப் வழியாக ஒரு சின்ன ஒரு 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 வாய்க்கா மாதிரி கணக்காயிரும் அந்த கேஸ்க்கு வந்து கவல கவர் ஆகும்போது. இப்போ வந்து நம்ம பேஸ்ட்டு வந்து மேக்ஸிமம் வந்து பேஸ்ட்டு போடுறதே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ உள்ள வண்டிகளில் வந்து பக்காவாக தான் வருது. பேக்கிங் நல்லா ஒரிஜினல் பேக்கிங் வாங்கி போட்டிங்கனாலே இந்த பிரச்சனைக்கு இடம் கிடையாது. பாருங்கள், நான் கிக் பண்ணுறேன், எந்த அளவுக்கு ஆயில் ஃபோர்ஸாக தள்ளுதுன்னு பாருங்கள். பம்புலாம் பிரச்சனை இல்லை, ஆயிலெலாம் நல்லா தான் தள்ளுது பம்பை பொறுத்த மட்டும். இதுதான் அந்த ஹோலு பிஸ்டனுக்கு வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணக்கூடிய ஹோலு. அதில் அனாபாட்டு எந்த அளவுக்கு எந்த மாதிரி திரி மாதிரி அடைச்சிருக்கு நான் ஜூமிங்கில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது ஒரு இது வந்து என்றைக்கு எவ்வளோ எவ்வளோ ஃபோர்ஸாக வந்தாலுமே பிச்சுக்கிட்டு போகாது பாருங்கள். ஒரு திருப்புளியை வச்சு நான் தள்ளுறேன், அப்படியுமே அது பிச்சுக்கிட்டு போக மாட்டேங்குது. இந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகிருக்கு. இப்படி பிளாக் ஆகிருன்னா எல்லாமே டோட்டலாகவே வந்து இன்ஜின் வந்து டோட்டலாகவே பழுதாயிரும். அதனால் மெக்கானிக் நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ட்ரிபிள் சிக்ஸ் பேஸ்ட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். பேஸ்ட்டு போடலைன்னா ஒரு லேசாக க்ரீஸ் வச்சு கூட மாட்டி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஸ்டட்டுக்கிட்டு மரம் இல்லை அப்படின்னா மரம் போட்டு மாட்டுங்க. ஆமாம், இப்போ பாருங்கள் ஆயில் எந்த மாதிரி மேலே ஏறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் கிக்கரில், இது சாரி ஹெட்டில்.
ஆயில் எந்த அளவுக்கு இருக்குது இந்த வருது பார்த்தீங்களா ஆயில். இப்போ பக்காவாக வண்டி இன்ஜின் ஒர்க் முடிஞ்சிருச்சு. பார்த்தது எனக்கு ரொம்ப திருப்தி. அதனால் மெக்கானிக் நண்பர்கள் கொஞ்சம் பார்த்து பதனமாக சில வேலைகளை பண்ணுங்கள். கான்ட்ராக்ட் ஒர்க்காக பார்க்காதீங்க, நல்ல முறைக்கு பார்த்து கொடுங்க. நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். நன்றி நண்பர்களே.